வீட்டில் இருக்கக்கூடிய செப்டிக் டேங்க் ப்ராப்ளமுக்கும் மொத்த சொல்யூஷனாக இந்த ப்ராடக்ட் நம்ம காட்ட போகிறோம். ஆசிடை வந்து முற்றிலும் வந்து தவிர்த்து நாள்பட்ட கழிவுகள் வந்து ரொம்ப நாளாக அது அடைஞ்சிருக்கும். கரைச்சி கொடுத்தா அது இன்னுமே வந்து சீக்கிரமான ரிசல்ட்டை கொடுத்துரும். தமிழ்நாட்டில் ஃபர்ஸ்ட் டைம் நாங்கள் தான் இன்ட்ரடியூஸ் பண்ணுறோம். மேக் இன் இந்தியா அண்ட் கவர்மெண்ட்டோட சர்டிஃபிகேட்ஸோட வந்திருக்கு. பேட் ஸ்மெல் கண்டிப்பாக ஸ்டாப் ஆகிடும். மனிதனே மனித கழிவை அள்ளும் காலம் போய் இதுக்கப்புறம் அந்த வேலையை வந்து பார்க்கறதுக்காக தான் இந்த பாக்டீரியாஸ் இப்போ வந்து ஆய்வு கூடத்துலேருந்து தான் இது டேரெக்டாகவே வருது. சர்ப்ரைஸான ஒரு விஷயம் சொல்லணும்னா, நீங்கள் பொருளை வாங்கிட்டு எங்களுக்கு காசு அமிச்சா போதும். 11 நாடுகளுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க. டேங்க் வந்து நீங்கள் வந்து எதுவும் பண்ண தேவையில்ல.
VS Ultimate, VS Ultimate, VS Ultimate, VS Ultimate.
Hello guys, welcome back to our channel VS Ultimate. நம்ம இன்னைக்கு எங்க வந்திருக்கோம்னு பாத்தீங்கன்னா Lokesh Enterprises தாங்க வந்திருக்கோம். இங்க ஃபேமிலி ஆளுங்களுக்கு ஒரு வீட்டுக்கு அத்தியாவசியமான ப்ராடக்ட் சேல் பண்ணிட்டு இருக்காங்க. ப்ராடக்ட் சின்னதா இருந்தாலும் இதனுடைய பயன்கள் ரொம்ப ரொம்ப பெருசுன்னு தாங்க சொல்லணும். ஸோ இது என்ன ப்ராடக்ட், இது எந்த இடத்துல லொக்கேட் ஆயிருக்கு அப்படிங்கிற கம்ப்ளீட் டீட்டெயிலை நம்ம பக்கத்துல இருக்கிற பிரதர் தான் சொல்ல போறார். ப்ரோ எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கு. நீங்கள் எப்படி இருக்கீங்க?
சூப்பரா இருக்கேன். ஃபர்ஸ்ட் வீடியோல ஜாயின் பண்றோம். ஸோ என்ன ப்ராடக்ட் கொண்டு வந்திருக்கீங்க?
நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற ப்ராடக்ட் என்னன்னா பயோரமி. இந்த ப்ராடக்ட் வந்து கிரீன் கிராஃப்ட் லேப்ஸ் அப்படின்ற சொல்ல ஒரு ஆய்வு கூடத்துல இருந்து உங்களுக்கு டைரக்டா வந்திருக்கு.
ஓகே
இந்த ஒரு ப்ராடக்ட்டை வச்சு நம்ம என்ன பண்ண போறோம்னா, நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய செப்டிக் டேங்க் ப்ராப்ளமுக்கும் மொத்த சொல்யூஷனா இந்த ப்ராடக்ட் நம்ம காட்ட போறோம்.
ப்ரோ, என்ன ப்ரோ சொல்றீங்க? இப்போ செப்டிக் டேங்க்ல ஏதாவது ஒரு ப்ராப்ளம் ஆச்சுன்னா நம்ம நியர்பைல யார் இருக்காங்களோ அவங்க வேன் கொண்டு வருவாங்க. அது ஒரு பெரிய ப்ராசஸ். அதுக்கு ஒரு 40,000 50,000 சம்திங் ஆகும். இந்த சின்ன பேக்கெட்டை அவ்வளோ பெரிய வேலையை செஞ்சிருமா?
கண்டிப்பா பிரதர். இப்போ இந்த ப்ராடக்ட் வந்து நம்ம யூஸ் பண்றதுனால நம்மள என்னெல்லாம் வந்து நம்ம பலன் அடைய போறோம் அப்படின்றத நான் ஒன் பை ஒன்னா உங்களுக்கு சொல்றேன்.
சரி, ஸ்டார்ட் பண்ணிடுங்க.
சரிங்களா? முதல்ல பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் வந்து செப்டி டேங்க் இருக்கும். கண்டிப்பாக வந்து ஒவ்வொரு வீட்லேயும் வந்து செப்டி டேங்க் கண்டிப்பாக இருக்கும். ஸோ அந்த செப்டி டேங்க்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில பேர் வந்து வீடு கட்டும்போது கட்டியிருப்பாங்க, சில பேர் உரம் இறக்கியிருப்பாங்க, சில பேர் வந்து உள்ள டைல்ஸ் மாதிரி போட்டிருப்பாங்க.
கண்டிப்பா. ம்
இந்த மாதிரிலாம் பண்ணியிருக்கும் போது அந்த டேங்க் வந்து நாள்பட்ட கழிவுகள் வந்து ரொம்ப நாளாக அது அடைஞ்சிருக்கும். சில பேருக்கு தண்ணி ரொம்பாமே இருக்கும், ஆனால் பேட் ஸ்மெல் மட்டும் வரும். தண்ணி எனக்கு ரொம்பல, நான் வந்து வந்து வண்டி எந்த வண்டியும் கூப்பிடல எடுக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லுவாங்க.
கண்டிப்பா
அந்த மாதிரி இருக்கும். இப்போ வந்து நான் செப்டி டேங்க் வந்து என்னதான் வந்து நான் வண்டி வச்சு எடுத்தாலுமே எனக்கு வந்து ஸ்மெல் வந்துட்டே இருக்கு, அது எதனாலன்னு தெரியல. எனக்கு வந்து பக்கத்தில் இருக்க வீட்டில் வந்து அதை கம்ப்ளைண்ட் பண்றாங்க, வீட்டுக்குள்ள சாப்பிட முடியல. சம்டைம்ஸ் வந்து ஒரு பாய்சனஸ் கேஸ்லாம் கூட நம்ம இப்போ வந்து வெளியே வரதெல்லாம் பார்க்குறோம் நம்ம.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
ஸோ அந்த மாதிரி மொத்த பிரச்சனைக்கும் ஒரு சொல்யூஷனாக தான் நம்ம பயோரமியை கொண்டு வந்திருக்கோம். தமிழ்நாட்டில் ஃபர்ஸ்ட் டைம் நாங்கள் தான் இன்ட்ரடியூஸ் பண்ணுறோம். பயோரமி இந்த ப்ராடக்ட்டை வந்து நம்ம எப்படி யூஸ் பண்ணலாம், இந்த பாக்கெட்டை வந்து நம்ம பிரிச்சுட்டு ஒரு 5 லிட்டர் தண்ணி எடுத்துக்கோங்க. தண்ணி எடுத்துட்டு அந்த தண்ணியில் வந்து நம்ம ப்ராடக்ட் கொட்டிட்டு ஒரு குச்சி வச்சு கலக்கிக்கோங்க. என்னதான் பயோவாக இருந்தாலும் பயோ மூலியமா வந்து இப்போ கையில் நம்மளுக்கே ஒரு அழுக்கு இருந்தாலும் அது நமக்கு ஏதாவது ஒரு பிரச்சனையை விளைவிக்கும்.
Okay
ஸோ company லேப்ல அவங்க சொல்கிற அட்வைஸ் படி வந்து கையை விட்டு கழுவலாம்னு சொல்லியிருக்காங்க.
okay okay
அப்போல்லாம் ஒன்றும் பண்ண வேணாம், நம்ம டேரெக்டாகவே குச்சி வச்சு கலக்கி தண்ணியை ஊற்றிட்டு ஃப்ளஷ் பண்ணிட்டா போதும். ஸோ இது flush பண்ணதுக்கப்புறம் என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா, நம்ம முதல்ல ஆரம்பிக்கிறது வந்து பைப் லைன்.
okay
ஸோ பைப் லைன்லேருந்து நாள்பட்ட கழிவு ஏதாவது மேலே வந்து தார் ஓட்டியிருக்கும். ஸோ அந்த தாரெல்லாம் க்ளீன் பண்ணி டேரெக்டாக டேங்க்ல போயிட்டு இதுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த ஆரோபிக் என்ற பாக்டீரியாஸ் வந்து உள்ளே இருக்கக்கூடிய கழிவுகளை வந்து மொத்தமாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் சாப்பிட ஆரம்பிச்சிடும். ஸோ அந்த மாதிரி சாப்பிட ஆரம்பிக்கும் போது கீழே இருக்க அடியில் இருக்க தாரையும் வந்து அது மொத்தமாகவே பிரேக் பண்ணி அந்த இடத்துல வந்து ஆக்சிஜனை வந்து ரிலீஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடும். ஸோ வந்து டேங்க்ல வந்து ஒரு நல்ல ஒரு காற்று போக ஆரம்பிக்கும் போது நம்ம பேட் ஸ்மெல் கண்டிப்பாக ஸ்டாப் ஆகிடும். ஸோ இதுக்கு வந்து தனியாக வந்து நம்ம எடுத்து இல்லை இது வந்து நம்ம நீங்கள் ஏதாவது ஆய்வு வச்சிருக்கீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா ஆய்வு கூடத்துல இருந்து தான் இது டேரெக்டாகவே வருது. இதில் வந்து சந்தேகம் இருக்கிறவங்க கீழே பின்னாடி வந்து வெப்சைட் லிங்க் இருக்கு.
ஓகே,
வெப்சைட் உள்ள கூட நீங்கள் போயிட்டு டேரெக்டாக வந்து செக் பண்ணி பார்த்துக்கலாம்.
செக் பண்ணி பார்த்துக்கலாம்.
இதை வந்து நாங்கள் வந்து தயாரிக்கிறது இல்லை, இது எங்களுக்கு வந்து கிரீன் கிராஃப்ட் லேப் அப்படின்ற இடத்துல வந்து 11 நாடுகளுக்கு எக்ஸ்போர்ட் பண்றாங்க.
சூப்பர்.
அது இல்லாமல் இந்தியா முழுக்க இதை சேல்ஸ் பண்ணிட்டு இருக்கோம்.
ஓகே, பொருள் சின்ன பொருளாக இருந்தாலும் பெரிய வேலையை செய்யுது. சின்ன பொருள் தான் பெரிய பட்ஜெட்டாக இருக்குமோ? பார்க்குறேன்.
பெரிய பட்ஜெட்லாம் இல்லை பிரதர். ஒரு கிலோ பாக்கெட் எடுத்தீங்கன்னா 1400 ருபீஸ். வெறும் 1400 ரூபாயில உங்க டேங்க் வந்து ஒரு 5 வருஷத்துக்கு நீங்க கை வைக்க வேணாம், சுத்தம் பண்ண வேணாம் அப்படின்னு சொன்னா கண்டிப்பா நீங்க தாராளமா பண்ணலாம்.
Okay
அது எப்படி சாத்தியமாகும் அப்படின்னு சொல்றவங்களுக்கு நான் சொல்றேன்.
okay
சிறு வயதுல இல்லை வந்து இந்த கிராமப்புறங்கள்ல இருக்கும்போது இந்த கழிப்பறைகள் வசதிகள் வரத்துக்கு முன்னாடி பெரும்பாலான மக்கள்கள் வந்து பார்த்தோம்னா நம்ம மைதானத்தை தான் யூஸ் பண்ணியிருப்போம். ஸோ அந்த இடத்துல வந்து நம்ம பார்த்தீங்கன்னா மனித கழிவுகளாகவே இருக்கட்டும், மாலையில பார்த்த கழிவு மாலை நேரத்துல வந்து பார்க்கும்போது அது மண் மாதிரி ஆயிருக்கும். ஸோ அந்த மண் மாதிரி ஆகிறதுக்கு என்ன அந்த மண்ணில இருந்து என்ன வேணா உறிஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஏரோபிக்ன்ற ஒரு பாக்டீரியா தான். அதே ஏரோபிக்கை தான் நாங்கள் வந்து இப்போ பவுடர் ஃபார்ம்ல கன்வெர்ட் பண்ணி இதை வந்து செடி டேங்க் தரோம்.
okay okay,
ஸோ அதனால பார்த்தீங்கன்னா இப்போ தண்ணிக்குள்ள போகிற இந்த பாக்டீரியாஸ் வந்து உள்ள இருக்கக்கூடிய கழிவுகளை அதுவே சாப்பிட்டு உணவாக எடுத்துக்கொண்டு அந்த தண்ணியை வந்து சுத்திகரிக்குது.
Super bro.
சுத்திகரிக்கிறதுனால அந்த தண்ணி என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா அது ஃபுல் அண்ட் ஃபுல் பார்க்கும்போது யூரியா கண்டென்ட் உள்ள வாட்டராக தான் இருக்கும். ஸோ அப்போ தண்ணி வந்து ரொம்பாம இருக்கணும் அப்படின்னா தண்ணி ரொம்ப கண்டிப்பாக தண்ணியை வந்து இது டைல்யூட் பண்ணாது. தண்ணியை வந்து எந்த பாக்டீரியாவும் சாப்பிடாது, தண்ணி அப்படியே தான் இருக்கும். ஸோ அந்த தண்ணி இருக்கும்போது என்ன ஆகும்னா ஆட்டோமேட்டிக்காக சூரியனோட வெப்பத்தினாலேயோ இல்லை வெப்ப சூழ்நிலையினாலேயோ என்ன ஆகும்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக பூமியில வந்து உறிஞ்சக்கூடிய தன்மையை கொடுத்துரும். அந்த மாதிரி உறிஞ்சும் போது அப்போ என்ன ஆகும், உங்களுக்கு டேங்க் வந்து நீங்கள் வந்து எதுவும் பண்ண தேவையில்ல, பேட் ஸ்மெல் வராது, டேங்க் ரொம்பாது.
Okay okay okay
so ரொட்டீனாக வர அந்த அந்த கழிவுகளை வந்து இந்த பாக்டீரியா உணவாக எடுத்துக்கிறதுனால அந்த tank வந்து அப்படியே பாதுகாக்கப்படுது, சுத்தமாகவே வச்சுக்குது.
okay, அப்படியே சுத்தமாகவே வச்சுக்க முடியும். Super brother. இப்போ பார்க்குறவங்க பார்த்தீங்கன்னா Chennai யில இருந்து மட்டும் பார்க்க போகிறது கிடையாது. Chennai யில இருந்தால் டேரெக்டாக விசிட் பண்ணி வாங்கிக்கோங்க. இப்போ அதர் ஸ்டேட்ல இருக்காங்க, அதர் டிஸ்ட்ரிக்ட்ல இருக்காங்கிறப்போ எப்படி பர்ச்சேஸ் பண்ணிக்க முடியும்?
எல்லாருக்குமே வந்து பர்ச்சேஸ் பண்ணலாம். எல்லார் வீட்டுக்கும் கண்டிப்பாக வந்து இந்த ப்ராடக்ட் நாங்கள் கொண்டு சேர்ப்போம். அதுக்கு நீங்கள் பண்ண வேண்டிய ஒரே டிஸ்பிளேல கீழே தெரிகிற நம்பருக்கு நீங்கள் ஜஸ்ட்டு உங்கள் பேர், உங்களோட கரெக்டான டோர் நம்பர், அட்ரஸ், உங்கள் லொக்கேஷன் ஏதாவது கொடுத்தீங்கன்னா நாங்கள் கொரியர் அனுப்பிச்சிடுவோம்.
ஓகே ஓகே,
கொரியருக்கு நாங்கள் ₹1 வாங்குறதில்ல, கொரியர் சார்ஜஸ் எதுவுமே வாங்குறது, வெறும் பொருளுக்கான விலையை மட்டும் தான் வாங்குறோம். இன்னொரு ஒரு சர்ப்ரைஸான ஒரு விஷயம் சொல்லணும்னா நீங்கள் பொருளை வாங்கிட்டு எங்களுக்கு காசு அனுப்பிச்சா போதும்.
என்ன ப்ரோ யாருமே சொல்லவே மாட்டாங்களே, அது எங்களுக்கு செட் ஆகாது, ஆன்லைன் பேமெண்ட் ஃபர்ஸ்ட் பண்ணாதான் நாங்கள் அடுத்து டெலிவரி பண்ணுவாங்குவாங்க. ஸோ இது எப்படி ப்ரோ?
இதை வந்து ஒரு பொதுநலமாக தான் நாங்கள் எடுத்து பண்றது. நிறைய பேர் வந்து இந்த விஷவாயு தாக்குறது, மனிதனே மனித கழிவை அள்ளும் காலம் போய் இதுக்கப்புறம் அந்த வேலையை வந்து பார்க்கறதுக்காக தான் இந்த பாக்டீரியாஸ் இப்போ வந்திருக்கு.
ஓகே, மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா இதே மாதிரியான பவுடர்ஸ் ஏகப்பட்டது வந்திருக்கு. ஸோ பர்டிகுலராக பயோரெமி எதுக்காக வாங்கணும்?
கண்டிப்பா பயோரெமி வந்து கிட்டத்தட்ட லேப்ல பார்த்தீங்கன்னா ஒரு 21 வகையான டெஸ்ட்டுகளை வந்து ப்ரூவ் பண்ணி மேக் இன் இந்தியா அண்ட் கவர்மெண்ட்டோட சர்டிஃபிகேட்ஸோட வந்திருக்கு. சரிங்களா? ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா இதை வந்து அதுக்கான டீட்டெயில்ஸ் அவங்க சர்டிஃபிகேட்ஸ்லாம் வந்து கிரீன் கிராஃப்ட் லேப்ன்ற அந்த வெப்சைட்ல வச்சிருக்காங்க.
ஓகே
ஸோ நீங்கள் வெப்சைட்ல போய் பார்த்தீங்கனாலே தெரியும்.
ஓகே ம்
அதே மாதிரி இது என்ன ஃபார்ம் ஆஃப் எப்படி எந்த டோசேஜில் யூஸ் பண்ணுன்றதும் உங்களுக்கு இங்கே இருக்கும் உங்களுக்கு. ஸோ வந்து நீங்கள் வந்து இல்லை எனக்கு உடனே வந்து ரிசல்ட் வேணும், இல்லை எனக்கு வந்து அப்படின்றவங்களுக்கு வந்து பேக்கேஜிங் அப்படியே கொட்டிட்டு யூஸ் பண்ணலாம்.
ஓகே
இல்லை வந்து நான் வந்து டேங்க் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து நான் வந்து அதை பியூரிஃபை பண்ண ஸ்டார்ட் பண்ணுறேன்னு டோசேஜ் மெத்தடில் கொடுத்துருங்க.
ம்
இந்த பேக்கெட்லேயே போட்டிருக்கோம். ஒரு 250 கிராம்ஸ் ஒரு ஃபஸ்ட்டு மந்த்தோ, நெக்ஸ்ட் மந்த் ஒரு 250 கிராம்ஸோ அப்படி போட்டுக்கலாம்.
ஓகே பிரதர், இப்போ நம்ம பேசிக்கிட்டே இருக்கோம். இதை வந்து லைவ் டெமோ இந்த வீடியோவில் காமிக்கிறேன்னு சொல்லியிருக்கீங்க.
கண்டிப்பாக பிரதர், கண்டிப்பாக காட்டலாம். நான் லைவ் டெமோ நான் உங்களுக்கு காட்டுறேன்.
ஓகே, இதோட ரிசல்ட் நீங்கள் சொன்ன மாதிரி இருக்குமா?
சரிங்களா? ரிசல்ட் கண்டிப்பாக இருக்கும். ரிசல்ட் இல்லாமல் நாங்கள் எந்த பொருளையும் வாங்கி விற்கலை.
ஓகே சரி, இப்போ லைவ் டெமோ பார்த்துடலாமா?
சரிங்களா? லைவ் டெமோ பார்த்துடலாம்.
சரி வாங்க ஸ்டார்ட் பண்ணலாம்.
இது வந்து எப்படி பயன்படுறது ஒரு பெரிய விஷயமே கிடையாது. முதல்ல வந்து இந்த பாக்கெட்டை வந்து பிரிச்சுக்கோங்க. இப்போ நான் உங்களுக்கு பாக்கெட் பிரித்து காட்டியிருக்கேன். உள்ளே ஓப்பன் பண்ணும்போது உங்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும் கவர். ஸோ அந்த ப்ராடக்ட் வந்து எடுக்கும்போது ஜஸ்ட்டு இந்த கவரை மேலே லைட்டாக கிழிச்சிட்டு இப்போ பார்த்தீங்கன்னா இதுதான் அந்த பவுடர் பாக்டீரியாவாக இருக்குது. ஸோ இப்போ ஒரு பக்கெட் எடுத்துக்கிட்டேன். பக்கெட்டில் வந்து கொட்டிட்டேன் ஃபுல்லாக உங்களுக்கு. ஸோ தண்ணி எடுத்துகிட்டு நீங்கள் அவ்வளோதான். இப்போ இந்த ஜக்கில் ஊற்றும் போதே அதுவே ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு டைல்யூட் ஆகிடும். ஸோ இந்த மாதிரி டைல்யூட் ஆகும்போது நீங்கள் ஈஸியாக வந்து பவுடர் ஃபார்மில் டாய்லெட்டில் கொடுத்துடலாம். நாங்கள் ஏன் வந்து இதை கரைக்கிறோம்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நான் பவுடராகவே கொட்டுறேன்னு வச்சுக்கோங்களேன், என்ன ஆகும்னா அது அங்கங்கே கட்டி கட்டியாக போய் நின்றுடும். இப்போ நான் நம்ம லிக்விடாக கொடுக்கும்போது என்ன ஆகும்னா அது டைரெக்டாகவே வந்து டேங்க்குக்கு போயிடும். ஸோ அதுக்காக தான் வந்து நம்ம கரைச்சி கொடுக்குறோம். கரைச்சி கொடுத்தா அது இன்னுமே வந்து சீக்கிரமான ரிசல்ட்டை கொடுக்குறோம். அவ்வளோதான். ஊற்றிட்டோம், ஒரு ஃப்ளஷ் பண்ணிட்டோம், அவ்வளோதான் பயன்படுத்துகிற முறை. இதில் வேற எந்த ஒரு கம்பு சூத்திரமோ எந்த ஒரு பெரிய விஷயமோ கிடையாது. வாங்க அடுத்து என்னன்னு பார்ப்போம்.
ஓகே ப்ரோ, இப்போ டெமோ பார்த்தீங்கன்னா வேற லெவலில் நம்ம சொன்ன உடனே செஞ்சு காமிங்க. ஸோ இது தமிழ்நாடு ஃபுல்லாகவும் டெலிவரி இருக்குன்ட்டீங்க. ஸோ சூப்பர் ப்ரோ. இதோட ரிசல்ட் வந்துட்டு நீங்கள் எப்படி இருக்கும் இதை பற்றி ஐடியா தெரியாதவங்களுக்கு இந்த வீடியோவை A to Z நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ வீடுன்னு கிடையாது, ஹோட்டலாக இருக்கட்டும், எல்லா இடத்துலையும் கம்ப்ளீட்டாக நம்மளால் யூஸ் பண்ணிக்க முடியும்னு நினைக்கிறேன். ஸோ அதை பற்றி கிளியர் பண்ணிடுங்க.
கண்டிப்பாக இப்போ பார்த்தீங்கன்னா வந்து வீடுகளுக்கு மட்டுமே செப்டி டேங்க்ன்ற ஆப்ஷன் இல்லாமல் இப்போ எல்லா இடத்துலையும் வந்து செப்டி டேங்க் யூஸ் பண்ணுறாங்க. சில பேர் பயோ டேங்க்ஸும் யூஸ் பண்ணுறாங்க.
ஓகே
சில பேர் வந்து பயோ டேங்க்ஸே வந்து யூஸ் பண்ணி அதில் வந்து ஃபெயிலியர்ஸும் வந்து நிறைய ஃபேஸ் பண்ணுறாங்க. ஸோ அதுக்கும் நாங்கள் சொல்யூஷன் வச்சுருக்கோம். இன்கேஸ் உங்களோட பயோ செப்டி டேங்க் ஃபெயிலியர் ஆகிடுச்சுன்னா அதுக்கான பவுடரும் அதுக்கான ஒரு வகையான பிராண்டும் நாங்கள் வச்சுருக்கோம். இதே பயோரெமிலேயே அதர் ப்ராடக்ட்ஸ்ன்னு பார்த்தீங்கனாலே நிறைய இருக்குது.
ஓகே
ஸோ அந்த ப்ராடக்ட்ஸ்லாம் வந்து நீங்கள் பேக்கெட் வாங்குறதுக்கு பின்னாடி இருக்கும். நியூட்ரியன் ரிமூவர், ஏரோபிக், அனரோபிக், இப்போ குளமாகட்டும், இல்லை மெடிக்கல் வேஸ்ட் ஆகட்டும், இல்லை பள்ளிகள், கல்லூரிகள், அதுவும் இல்லாமல் பொதுமக்கள் புழங்குற இடத்துல பப்ளிக் டாய்லெட்ஸு, அந்த மாதிரி இடத்துக்கும் வந்து நம்ம பயோரமியை யூஸ் பண்ணோம். ஸோ இதை யூஸ் பண்ணுறதுனால நம்மளுக்கு வந்து சுகாதாரமாகவும் இருக்கும், சுற்றுச்சூழலும் பாதிப்பு இல்லாமல் சுத்தமாக இருக்கும்.
ஓகே பிரதர், இப்போ பார்த்தீங்கன்னா 1400 1 kg packet சொல்லியிருக்கீங்க. இது வந்துட்டு ஒரு ஷாப்பாக இருக்கட்டும், கமர்ஷியலான இடத்துக்கு ஓகே. இப்போ ஃபேமிலி ஆளுங்க சொல்லுவாங்க, எனக்கு ஒரு 500 ரூபா 600 ரூபாய் ஒரு 700-800 ரூபாயில இந்த மாதிரி ஆஃப் கேஜில் போட்டு தர முடியுமான்னு கேட்பாங்க. ஸோ அந்த ஆஃப் கேஜி எடுத்தோம்னா இது எவ்வளோ பெரிய டேங்க்குக்கு யூஸ் பண்ணிக்கலாம், என்ன சைஸஸ் அதெல்லாம் டிஃப்ரென்ஷியேட் வரும்ல, அதெல்லாம் கிளியர் பண்ணிக்கோங்க.
கண்டிப்பாக பிரதர். இப்போ ப்ராடக்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5000லேருந்து 15,000 லிட்டர் கெப்பாசிட்டி உள்ள அளவுக்குள்ள செப்டிக் டேங்களுக்கு அதை யூஸ் பண்ணலாம்.
ஓகே.
நம்ம கிட்ட ஆஃப் கேஜும் கண்டிப்பாக இருக்குது. ஆஃப் கேஜ் ப்ரைஸ் வந்து 700 ருபீஸ் தான்.
ஓ
ஸோ இதில் என்ன ஒரு கான்செப்ட் பார்த்தீங்கன்னா, இது ஆஃப் கேஜ் வந்து 700 சொல்கிறீங்க, அப்போ ஆஃப் கேஜுக்கும் 1 கேஜுக்கும் என்ன டிஃப்ரென்ஸ் வரும்னா, 1 கேஜ் வந்து ஒரு மாஸ் பீப்புள் இருக்க இடம், ஒரு 10 பேர் 7 பேர் இருக்காங்க, ஃபேமிலி வந்து பெருசு, நாங்கள் வந்து வாடகைலாம் வச்சுருக்கோம் வீட்டில் அப்படின்ற வீடுங்க வந்து பார்க்கும்போது ஒரு 1 கேஜ் வாங்கிக்கோங்க. இல்லை எங்கள் சிங்கிள் ஃபேமிலி தாங்க, நாங்கள் 4 பேர் 5 பேர் தான் இருக்கோம் வீட்டில், எங்களுக்கு சுற்றி வேறு எந்த வீடு கிடையாது, நாங்கள் ஒரு வீட்டில் தான் இருக்கோம் அப்படின்றவங்களுக்கு அரை கிலோ வாங்கிக்கோங்க.
ஓகே.
கண்டிப்பாக ரெண்டுமே வந்து ஒரு நல்ல உபயோகத்தையும் ஒரு நல்ல பயனையும் தரும். ஸோ பயப்படாமல் வாங்கி யூஸ் பண்ணுங்க.
இந்த ப்ராடக்ட்டை யூஸ் பண்ணதுக்கு அப்புறமா எக்ஸ்ட்ராவாக நம்ம ஏதாவது ப்ராடக்ட் யூஸ் பண்ணலாமா வேண்டாமா? லைக் ஆர்பிட்டா இருக்கட்டும், ஆசிட்டா இருக்கட்டும், இந்த மாதிரி யூஸ் பண்ணலாமா வேணாமா, அதை கிளியர் பண்ணிக்கோங்க.
ஒரு முக்கியமான ஒரு நல்ல பாயிண்ட் நீங்கள் கேட்டது.
ஓகே.
ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இப்போது நம்ம ஒன்ஸ் வந்து ஒரு பயோ ப்ராடக்ட் ஒன்று கொடுக்குறோன்னா அந்த இடத்துல வந்து கெமிக்கல் வந்து என்ன பண்ணும், அந்த பயோ ப்ராடக்ட்டை ஃபர்ஸ்ட் அழிக்க தான் பார்க்கும்.
ஆமாம்.
ஸோ அதுக்காக வந்து என்ன சொல்கிறேன்னா, ஆசிடை வந்து முற்றிலும் வந்து தவிர்த்துருங்க.
ஓகே
ஆசிட் யூஸ் பண்ணாமே டேங்க் வந்து மெயின்டைன் பண்ணாலுமே அந்த டேங்க்குமே நல்லா இருக்கும். ஸோ இதை கொடுக்கும்போது அது இன்னுமே பூஸ்டப் ஆகி அந்த செப்டிக் டேங்க் வந்து நல்லா செயல்பட ஆரம்பிச்சிடும்.
ஓகே.
ஸோ ஆசிட் கொடுத்தீங்கன்னா உள்ளே இருக்க பாக்டீரியா கண்டிப்பாக அது கொன்னுடும்.
ஓ ஓகே
ஸோ ஒரு நல்ல பாக்டீரியாவுக்கு வந்து அழிக்கிறதுக்கு அந்த ஆசிட் வந்து எல்லா சக்தியும் இருக்குது. ஸோ ஆசிட் வந்து ஒரு கெமிக்கல் ஃபார்ம், இது பயோ ஃபார்ம்.
ஓகே.
கெமிக்கல் வந்து பயோ ஆச்சுன்னா என்ன ஆகும், ரியாக்ஷன் உள்ள டெத் ஆகிடும்.
நீங்கள் ஓகே
நீங்கள் அதுக்கப்புறமா வந்து ஆஸ் யூஷுவல் என்ன யூஸ் பண்ணுறீங்களோ ஒரு லைட் கெமிக்கல் ஃபார்மில் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. மோஸ்ட்லி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பயோ பேஸ்டு ஃப்ளோர் கிளீனரோ இல்லை பயோ பேஸ்டு டாய்லெட் கிளீனரோ யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இன்னுமே சிறப்பாக இருக்கும். ஸோ அதுக்குமே நம்மகிட்ட தனியாக லிக்விட் இருக்குது.
ஓகே.
ஸோ பயோ லிக்விட் வேணுன்றவங்களும் நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம். ஸோ இது கூட சேர்த்துமே நான் ஒரு நல்ல ப்ரைஸில் நான் உங்களுக்கு கண்டிப்பாக பண்ணித்தரேன்.
இந்த ப்ராடக்ட்டுக்கு டீலர்ஷிப் அவைலபிள் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தீங்க. ஸோ அதை பற்றி கிளியர் பண்ணிக்கோங்க.
கண்டிப்பாக இப்போ தமிழ்நாடு முழுக்க நாங்களே எடுத்து பண்ணுறதுனால வந்து இப்போ எங்கள் தமிழ்நாட்டில் வந்து டீலர்ஷிப் ஒவ்வொரு மாவட்டங்களுக்கும் டீலர்ஷிப்போ இல்லை வந்து ஒரு நகரத்தில் இருக்க வசிக்கக்கூடிய மக்களோ யாராவது வந்து சின்னதாக ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணோம், நியூவாக ஒரு ஸ்டார்ட் அப் பண்ணோம், நான் இந்த ப்ராடக்ட் வாங்கி நான் மார்க்கெட்டிங் பண்ணி நான் சேல்ஸ் பண்ணுறேன் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக வந்து நாங்கள் வரவேற்கிறோம். கீழே இருக்க நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணி எனக்கு வந்து இந்த மாதிரி பிஸ்னஸ் பண்ண ஐடியா இருக்குது, நாங்கள் இந்த ப்ராடக்ட் வந்து எங்கள் ஷாப்பில் வாங்கி விற்கணும், என் கடையில் வாங்கி விற்க போகிறேன், இந்த மாதிரி ஹார்ட்வேர் ஷாப்ஸு, எலக்ட்ரானிக் ஷாப்ஸ் இந்த மாதிரி இடத்துல வந்து நீங்கள் வாங்கி சேல்ஸ் பண்ணுறது பண்ணலாம். அவங்களுக்குலாம் நல்ல ப்ரைஸே நாங்கள் பண்ணித்தரோம் பல்காக பர்ச்சேஸ் பண்ணும்போது. ஸோ டீலர்ஷிப் கண்டிப்பாக நாங்கள் வரவேற்கிறோம். டீலர்ஸ் எங்களுக்கு தேவைப்படுறாங்க. தமிழ்நாடு முழுக்க எங்கே இருந்தாலும் கண்டிப்பாக எங்களுக்கு வந்து நீங்கள் கால் பண்ணலாம்.
பிரதர் வந்து பார்த்தீங்கன்னா டோட்டலாக இந்த ப்ராடக்ட்டை பற்றி A to Z எல்லாத்தையுமே எக்ஸ்பிளைன் பண்ணிட்டாரு. நீங்கள் பண்ண வேண்டியதெல்லாம் ஒரே ஒரு விஷயம் தான், கீழே இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்க. ஸோ இவர் தான் அட்டன் பண்ணுவார். இந்த ப்ராடக்ட்டை பற்றி தெரியல, ஏதாவது டவுட் இருந்தாலும் ஃபர்ஸ்ட் கால் பண்ணி கிளியர் பண்ணுங்க. அப்போ தான் ஒரு ஐடியாங்கிறது ஃபேமிலி ஆளுங்களுக்கு வரும். இதோட அத்தியாவசியம் என்னங்கிறத இந்த வீடியோவில் சொல்லியிருந்திருப்பாங்க. ஸோ இந்த ப்ராடக்ட் உங்களுக்கு வேணும்னா கீழே இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி ஆர்டரை ப்ளேஸ் பண்ணுங்க. தமிழ்நாடு இல்லை இந்தியாவிலே எந்த மூலையில் இருந்தாலும் நம்ம டெலிவரி பண்ணிடலாம்.
உலகத்தில் எந்த மூலம் இருந்தாலும் ரெடி.
ஓகே, உலகத்துல எந்த மூலையில இருந்தாலும் டெலிவரி பண்ணிடலான்னாங்க. ஸோ கைஸ், இது மாதிரியான வீடியோஸ் நீங்க ரெகுலரா பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. ஓகே, பாய்.